தமிழக முதலமைச்சர் அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் 1000 ரூபாய் தருவதாக ஏமாற்றிவிட்டு திருநெல்வேலி அல்வாவை கிண்டிக் கொடுப்பதாக முன்னாள் அமைச்சர் மணிகண்டன் விமர்சித்துள்ளார்.
12 லட்சம் பேர் தான் தகுதியானவர்கள் என்று சொல்லிவிட்டு மீதி 35 லட்சம் பேருக்கு அல்வாவை கொடுத்து விட்டார். திருநெல்வேலி, சுத்தமான திருநெல்வேலி அல்வாவை கொடுத்து உங்களை ஏமாற்றி இருக்கிறார். இன்றைக்கு நடக்கக்கூடிய ஆட்சி தமிழ்நாட்டிலே ஊழல் தான் அதிகமாக இருக்கிறது, லஞ்சம் அதிகமாக இருக்கிறது.
ராமநாதபுரம் மாவட்ட அதிமுக சார்பில் ராமநாதபுரம் நகராட்சி பகுதியில் உள்ள வார்டு செயலாளர்கள், பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்களுக்கு தீபாவளி பரிசு தொகுப்புகளை பல ஆண்டுகளாக முன்னாள் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் மணிகண்டன் வழங்கி வருகிறார். இந்நிலையில் இந்த ஆண்டு தீபாவளி பரிசுத்த வகுப்புகளை மருத்துவமனை சாலையில் உள்ள அவரது திருமண மஹாலில் வைத்து அனைவருக்கும் வழங்கி சிறப்புரையாற்றினார். அப்போது பேசுகையில், தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது என்றும், தமிழகத்தில் உள்ள அனைத்து பெண்களுக்கும் திராவிட மாடல் ஆட்சி நடத்தும் முதல்வர் 1000 ரூபாய் உரிமை தொகை தருவதாக ஏமாற்றி வருகிறார் என்றும் விமர்சித்தார். பெண்களுக்கு 1000 ரூபாய் என்று அறிவித்துவிட்டு பாதி பெண்களுக்கு தான் கொடுத்துள்ளார் என்றும், மீதம் உள்ள பெண்களுக்கு திருநெல்வேலி அல்வாவை சுடச்சுட கிண்டி கொடுப்பதாக திரைப்பட பாணியில் பேசி பரபரப்பை ஏற்படுத்தினார்.
எல்லா பேரையும் கொண்டு போய் அடகு வைக்க வைத்துவிட்டு முதல் கையெழுத்திலே நாங்கள் அனைத்தையும் ரத்து செய்வோம் என்று சொன்னார்கள். 47 லட்சம் பேர் நகைக்கடன் மட்டும் வாங்கி இருக்கிறார். அந்த நகைக்கடனை வாங்கியவர்களை 12 லட்சம் பேர் தான் தகுதியானவர்கள் என்று சொல்லிவிட்டு மீதி 35 லட்சம் பேருக்கு அல்வாவை கொடுத்து விட்டார். திருநெல்வேலி, சுத்தமான திருநெல்வேலி அல்வாவை கொடுத்து உங்களை ஏமாற்றி இருக்கிறார். நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு நடக்கக்கூடிய ஆட்சி தமிழ்நாட்டிலே ஊழல் தான் அதிகமாக இருக்கிறது, லஞ்சம் அதிகமாக இருக்கிறது. ஏன் நம்முடைய ஏழை எளிய மக்கள் நடத்தி கொண்டிருந்த பஸ் ஸ்டாண்டை எடுத்துக்கொள்ளுங்கள். கருணாநிதியின் பெயரை எல்லா இடத்திலும் வைக்கிறார். இங்கே வைக்க என்ன அவசியம் இருக்கிறது? அப்துல் கலாம் அவருடைய பெயரை வைத்திருக்கலாம், நம்முடைய மன்னருடைய பெயரை வைத்திருக்கலாம். அது மட்டுமல்ல, அங்கே இருக்கக்கூடிய கடைகளை எல்லாம் ஒதுக்கினீர்களே, முன்னுரிமை அடிப்படையில் ஏற்கனவே கடை நடத்திய தாய்மார்கள் ஏழை எளியவர்களுக்கு கொடுத்தீர்களா? 54 கடைகளை நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினரே எடுத்துக்கொண்டீர்கள். 95 கடைகளில் எல்லா கடைகளையுமே அவர்களே யாராருக்கெல்லாம் அவர் வேண்டியவர்களோ திமுக காரர்கள், கவுன்சிலர்கள், அங்கே இருக்கக்கூடிய நகர்மன்ற தலைவர், எம்எல்ஏ எல்லாரும் பங்கு போட்டுக் கொண்டார். யாரும் சட்டமன்ற உறுப்பினர் கடையை கொடுத்திருக்கிறோம். அவர் எந்த ஊர்க்காரர்? வெளியூரிலிருந்து இங்கே வந்து நின்றார். மணிகண்டன் ஏற்கனவே அதிமுக போட்டி போட்டு நாம் நின்றிருந்தால் வெற்றி பெற்றிருக்க முடியுமா? அவரால் ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதியிலே வெற்றி பெற்றிருக்க முடியுமா? முடியாது. சிலரின், நமது கட்சியிலே இருக்கக்கூடிய சில பேரின் தவறான தவறான செயல்களினால் தான் இன்றைக்கு இவர் வெற்றி பெற்று இங்கே உட்கார்ந்து கொண்டு ராமநாதபுரம் மண்ணை போதைப் பொருள் அதிகமான மண்ணாக மாற்றி இருக்கிறார். கஞ்சா அதிகமாக விற்கிறது, போதைப் பொருள் அதிகமாக விற்கிறது, கள்ளச்சாராயம் ஆறாக ஓடிக்கொண்டிருக்கிறது, தங்கம் கடத்தல் எல்லாமே நடந்து கொண்டிருக்கிறது, பள்ளிகள் எல்லாம் கஞ்சா மோசமாக விற்கிறது. நீங்கள் எல்லாரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். வருங்கால சமுதாயத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் இந்த மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தால் சுடுகாடாக மாற்றி விடுவார்கள், சுடுகாடாக மாற்றி விடுவார்கள். இப்பொழுது கரூரிலே நடந்த சம்பவமே சாட்சி அதற்கு. இவர்கள் பிணத்தின் மீது பணத்தை வைத்தால் கூட எடுத்துக் கொண்டு போய் விடுவார்கள். அப்படிப்பட்ட மோசமான ஆட்சி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்கள் எல்லோரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதிமுக ஆட்சி வந்தால்தான் மக்கள், ஏழை எளிய மக்களுக்கான ஆட்சியாக இருக்கும். நீங்கள் எல்லோரும் சுபிட்சமாக வாழ முடியும். உங்களுக்கு கிடைத்த அனைத்து திட்டங்கள், அம்மா தந்த திட்டங்கள் அனைத்தையுமே தருவோம்.